வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான புத்தாண்டின் வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதைகள் ஒரு வகை கற்பனை ஓட்டமே. வாருங்கள், இன்றைய சிந்தனை ஓட்டமாம் பேச்சில் கேட்டலில் ஆர்வம் மேம்பட்டிட தலைப்பினை காண்போம். ஓர் இடத்தில், என்னப்பா அறிவு, என்றும் இல்லாமல் நீ திடீரென்று பனசையில் உள்ள இந்த ஊரில் உள்ள நூலகத்தில் வந்திருக்க? உனக்கும் என்னைப் போல் கற்றிட ஆசையா? நீதான் தற்போது பள்ளிக்கூட ஆசிரியர் ஆகிவிட்டாயே, ஏகப்பட்ட பாடங்களின் செய்திகளை நாளும் நீ தெரிந்து கொள்ளலாமே. உனக்கு அந்த வாய்ப்பு உள்ளது. என்னைப் போல் நீ ஒரு வியாபாரியா என்ன? இல்லையே, நான் வியாபாரம் செய்திடாத விடுமுறை நாட்களில் மட்டும் எனது அறிவையும் உலகச் செய்திகளையும் விரிவுபடுத்த, தெரிந்து கொள்ள, வளர்த்து கொள்ள இந்த நூலகத்தை நான் முன்பு ஓரளவு கற்ற பள்ளிப்படிப்பின் வழியே பயன்படுத்தி வருகின்றேன் அப்பா என்றதும், அப்படியா, சரிதான் ஐயா என்றான் அறிவு என்ற அறிவழகன். தாங்களோ மிகப்பெரிய வியாபாரச் சங்க தலைவர் ஐயா. கேட்பதிலும் பேசுவதிலும் மிகவும் வல்லவர். பல கருத்தரங்களின் கருத்தரங்கங்களில் தங்களின் தலைமையில் நடக்கும் பேச்சாற்றலை நான் செவிமடுத்து கேட்டிருக்கின்றேன். நீங்கள் பேசுவதும் மிகவும் அருமையாக இருக்கும். நானே பல சமயம் வியந்து கேட்பேன் ஐயா. அது மட்டுமல்ல ஐயா, ஓய்வு நேரத்தில் கூட உங்களிடம் வந்து அமர்ந்து உங்கள் உபதேசங்களை ஓய்வு வேளையில் பலர் கேட்கின்றார்கள். நீங்களும் அவர்கள் விளக்கும் செய்திகளையும் மற்றவர்களிடமிருந்து கவனமாக கேட்டு ரசிக்கின்றீர்கள் ஐயா. இடையே கருத்து வேறுபாடுகள் சிலரால் எழுந்தாலும் உங்களிடம் யாவரும் நட்பாகவே இன்றும் என்றும் பிரியாமல் உள்ளனரே. அது எப்படி ஐயா உங்களைப் போன்றவர்களால் மட்டும் இது சாத்தியமாகின்றது? என்னால் பள்ளிக்கூடத்தில் என் பேச்சிலும் கேட்பில் கேட்டலிலும் மதிப்பு உள்ளதா என்று எனக்கு தெரியவில்லை. பலர் புறக்கணிக்கின்றனர். தங்களைப் போல் ஆகிட நான் எண்ணம் கொள்கின்றேன். ஆமாம் அறிவு, நன்றாக நீ என்னை ஒரு கேள்வி கேட்டாய். கற்றலை விட கேட்டல் எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்பா. அதன் வழி நான் அறிந்திடாத சில நல்ல கருத்துக்களை, அனுபவ அறிவை பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வேன் அறிவு. பிறர் வழி செய்திகளில் பிழைகள் தென்பட்டால் கூட நான் அவர்கள் பேசும் வரை அமைதியாக இருந்து பின்பு நகைச்சுவையுடன் அவர்கள் மனங்களும் புண்படாமல் அதை திற திருத்திட முயற்சிப்பேன் அப்பா. ஆவேசம் கொண்டு அவர்களை வெகுவாக நாம் தாக்கிடக்கூடாது. நாம் சொல்வது உண்மையாக இருந்தால் நட்பு வளரும். அப்படி நட்பு மேலும் வளரவே இந்த பேச்சுக்கலையும் கேட்டல் கலையும் அமைத்து கொள்ள வேண்டும். பேச்சுக்கலையில் உண்மை கூற்றுக்கள் ஆதாரத்துடன் முதலில் இருக்க வேண்டும். மற்றவர்கள் புரிந்திடாத ஒன்றை நாம் அறிந்து இருந்தால் கூட அவர்கள் மனமும் சூழலும் அப்போது ஏற்குமானால் உடன் அந்த கருத்தினை எடுத்து உரைக்கலாம். தெரியாத பலவற்றில் நாம் மூக்கை நுழைக்காமல் இருத்தலே நிச்சயம் நமக்கு அதன் வழியே பிறர் அன்பை பெற்றிட வழிவகுக்கும். பலர் நிறைந்துள்ள இடங்களில் அரைத்த மாவையே அரைத்து, அதாவது எல்லாரும் அன்று அறிந்த ஒன்றையே திரும்ப திரும்ப நாம் பேசுவது பேசுவது சரியாகாது. பலருக்கு சலிப்பு தட்டுவதால் நாசுக்காக நம்மை விட்டு அந்த இடத்திலிருந்து அப்போது சிலர் விலகிச் சென்றிடவும் கூடும். அதை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம் என்று பெரியவர் வியாபாரி பாண்டுரங்கன் எடுத்துரைத்தார். பெருமைப்பட்ட அறிவு தம் மனதுக்குள் தன் பெயர் மட்டும்தான் அறிவு என்கின்ற அறிவழகன் நீண்ட நேரம் உரையாட பேசிட கேட்டிட மற்றவர்களின் அன்பினை பெற்றிட என்னால் முடியவில்லையே என்று வருந்தினான். இதனை கவனித்த பாண்டுரங்கன் ஐயா, ஏனப்பா அறிவு, என்ன யோசிக்கின்றாய்? நின் முகவாட்டத்திற்கு என்ன காரணம் என்றார். அதெல்லாம் ஒன்றுமில்லை ஐயா. தங்களைப் போன்ற அனுபவசாலிகள் சொல்லிடும் கருத்துக்கள் யாவும் எனது ஆர்வத்தை பேச்சு திறனிலும் கேட்டல் திறனிலும் மேம்படுத்தி கொள்ள நினைக்கின்றேன். அதனால் அந்த ஆர்வத்தை உங்கள் வழியே நான் அடையலாம் என்று கருதுகின்றேன். ஆனால் எனது பகுதியில் உள்ள சிலர் கேட்டிடும் பேசிடும் கருத்துக்களோ காது கொடுத்து கேட்கவே மிகவும் கொடுமையாக உள்ளன ஐயா. அப்படியிருக்க நான் அவ்விடத்தில் பலருடன் பேசிடவோ கேட்டிடவோ நான் விரும்பவில்லை ஐயா. தங்களிடம் நான் ஒன்று கேட்கலாமா? கேளப்பா. பேச்சாற்றலையும் கேள்வி ஆற்றலையும் வளர்த்து கொள்ள நாம் என்ன ஐயா செய்ய வேண்டும்? ஏதேனும் பிறரின் நல்ல அறிவுரைகள் இருக்குமானால் தாங்கள் அறிந்த அனுபவத்தின் வழி கேட்டலின் வழி எனக்கு சொல்லுங்களேன் என்றார். உடனே யோசித்த பாண்டுரங்கன் ஐயா, அப்பா அறிவு தம்பியே, ஒன்றை புரிந்து கொள். ஓட ஓட வேகம், பாட பாட ராகம் என்பது போலத்தான் யாவும். எவரையும் வசீகரம் செய்யும் பேச்சுக்கள் ஆற்றலுக்கும் கேள்விகள் ஆற்றலுக்கும் வழிகள் பல உள்ளன. ஆங்கிலத்தில் இதனை கம்யூனிகேஷன் ஸ்கில் என்பார்கள். முதலில் நாம் நமக்கு முன்னே உள்ளவர்களின் சரியான தேவைகளை சூழலை அறிந்து பேசிடவோ கேட்டிடவோ வேண்டும். பிடிக்காத ஒன்றை ஏற்கவும் கூடாது, திணிக்கவும் கூடாது. அவர்களிடத்தில் முறையான தகவல்களை மட்டுமே கேட்டிட பேசிட வேண்டும். முதலில் எல்லாருக்கும் பிடித்த பொதுப்படையான ஒன்றை கேட்பதிலும் பேசுவதிலும் நாம் ஆர்வம் செலுத்த வேண்டும். முதலில் பேசுவோரும் கேட்போரும் நமது எண்ணங்களில் மிகவும் தெளிவாக இருந்தால்தான் நன்மை பயக்கும். முன்கூட்டியே ஒன்றை பற்றி யோசிக்காமல் உடன் பேசவோ கேட்கவோ கூடாது. நாம் அறிந்த தெளிவான புரிதலையே எவரும் ஏற்பர் என்பதை அறிதல் வேண்டும். பேச ஆரம்பிக்கும் போதே யோசித்து யோசித்து நிறுத்தி நிறுத்தி விட்டு திக்கி திணறி பேசக்கூடாது, சிந்திக்கக்கூடாது. யோசித்து பின்பே பேசினால் பேச்சில் கேட்டலில் தடங்கள் எப்போதும் எவருக்கும் ஏற்படாது அப்பா. முதலில் யாரிடம் நாம் பேசுகின்றோம் என்பதை, எந்த இடத்தில் பேசுகின்றோம், எந்த சூழலில் கேட்கின்றோம் பேசுகின்றோம் என்பதை நாம் முதலில் நிர்ணயித்து கொள்ள வேண்டும். முதலில் அறிந்திடல் முக்கியம். தெரியாதவற்றை தயவு செய்து நாம் பேசவே கூடாது. எல்லாம் தெரிந்தவர் போல், எல்லா துறையறிவும் எல்லா சூழலும் தங்களுக்கே தெரிந்தது போல் பேசினால் அதனை அறிந்தவர்கள் நிறைந்துள்ள அந்த சபையில் நாம் அவமானப்படத்தான் நேரிடும். அது மட்டுமல்ல அறிவு, மற்றவர் கேட்கும் பேசும் ஆர்வ ஆற்றலையும் நாம் மதித்து நடக்க வேண்டும். மதித்து அமைதியாய் சப்தமிடாமல் கூச்சலிடாமல் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அப்போதுதான் நட்பு மற்றும் புரிதல் அவ்விடத்தில் ஏற்பட வழியுண்டு. பேசுவோர் மற்றவரின் நல்ல கருத்துக்களை எடுத்துக்காட்டி பேசி சபையறிய நல்லவர்களையும் நல்ல கருத்து உள்ளவர்களையும் பாராட்ட நாம் தவறக்கூடாது. அதனால் நல்லோர் நட்பு என்றும் தொடரும். அதன் வழியே ஆர்வம் நம்மை வந்தடைந்து தொடர்ந்து பேச வைக்கும். மற்றவர் மத்தியில் செல்வாக்கும் ஏற்படும். மற்றவர்கள் பேசும்போது தயவு செய்து நமக்கு தெரிந்ததை மட்டும் வைத்து குறுக்கு சால் குறுக்கு ஓட்டக்கூடாது. குறுக்கே குறுக்கே அவர்களுக்கு இடையூறுகளாய் பேசினால் சிலர் நம்மை விட்டு எப்போதும் பிரிந்து போக நேரிடும். ஒன்று பற்றி பேசச் சொல்லி உங்களை யாரேனும் கட்டாயப்படுத்தினால் கூட உங்களுக்கு தெரிந்தவற்றை மட்டும் பேசுவதே நல்லதப்பா. தெரியாத செய்தியை வலிந்து பேசினால் உளறுவாயன் என்ற பெயர்தான் நாம் எடுக்க நேரிடும். சபைக்கு இது தேவையா? உளறல் வாயன் என்ற பெயர் எடுக்க வேண்டுமா? தெரிந்தவற்றை குட்டிக்கதைகள் மூலம் விளக்கினால் நட்பும் விரிவுபடும், கேட்போர் ஆர்வமும் பேசிடுவோர் ஆர்வமும் தூண்டப்படும். அறிவு கேட்பதையும் சொல்வதையும் காலம் நேரம் இடம் பொருள் ஏவல் அறிந்து சுருக்கமாக உரைத்தால் பேசினால் மற்றவர்கள் முகபாவனைகளும் சுருங்காது. மற்றவர் நேரத்தை தேவையில்லாமல் நாம் வீணடிக்கக்கூடாது. உதாரணமாக, மிக பொறுப்பில் உள்ள உயர் அதிகாரியிடம் நாம் பேசும்போதும் கருத்து பரிமாற்றத்தின் போதும் கேட்கும் போதும் சுருக்க விளக்கம் உங்களுக்கு தேவை. அந்த சுருக்க விளக்கம் உங்களுக்கு உங்கள் கடமையை ஆற்ற தொடர்ந்திட வழிவகுக்கும். நம்பிக்கை மற்றும் நமது உணர்வுகளை மிகச் சுருக்கமாக தெளிவாக காலம் நேரம் கருதி பெரியவர்கள் மத்தியில் உரைத்தல் நமது நட்பும் பணியும் தொடர வழிவகுக்கும். பேசும்போதும் கேட்கும் போதும் மற்றவர்கள் மத்தியில் மிகவும் மரியாதையுடனும் பணிவுடனும் அடக்கத்துடனும் அமர்ந்து பேச வேண்டும். அறியாத குழப்பமான உளறிடும் நமது நமது கருத்துக்கள் நிச்சயம் சபை ஏறிடவே ஏறிடாது. உளறுவாயன் என்ற பெயர்தான் எடுக்க நேரிடும். தேவையில்லாமல் மற்றவர்கள் மனம் நோகும்படி நமது குரல் வழியான தொனியை நமது செய்தி சார்ந்த கருத்துக்கள் என்பதால், நம்முடையது என்பதால் அதனையே வலியுறுத்தி வலியுறுத்தி உங்கள் தொனியை, உச்சரிப்பை, ஒலியை சப்தமாக உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் வெளியிட்டால், கேட்டால் அது மற்றவர்கள் காதுகளில் வெடி வைத்தது போல் ஆகிவிடும். நமக்கு நாமே தேவையில்லாமல் வெடி வைத்து கொள்ளக்கூடாது. உங்கள் நட்புக்கும் பணிக்கும் அந்த ஒலியால் சப்தத்தால் தீங்குதான் விளையும். தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டு பேசிடும் நமது உண்மை கருத்துக்கள் யாவும் நமது ஆர்வத்தை தூண்டி நட்பை அவர்களிடம் மேம்படுத்தும். மேலும் மற்றவர்களின் நியாயமான தூய சிந்தனைகளுக்கும் கேட்போரும் பேசுவோரும் மதிப்பு அளித்தால் நல்லது. இவ்வாறாக பேசவும் கேட்கவும் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தை நாம் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். அதன் வழி வாழ்வில் நிச்சயம் வெற்றி பெறுவாய் நீ கூட அறிவு என்று பாண்டுரங்கனையா அறிவழகனுக்கு அறிவூட்டினார் நூலகத்தில். எனவே கேட்பதிலும் பேசுவதிலும் நல்லவற்றையே சிந்திப்போம். தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதே, தீயவற்றை பேசாதே என்ற உணர்வுடன் நாம் கேட்டிட பேசிட முன்வந்தோமையானால் நல்லோர் மத்தியில் செல்வாக்கு ஏற்படும் எவர்க்கும். இதை உணர்ந்து ஆர்வத்தை நாம் வளர்த்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.